ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் அருளம்பாடி மீனாட்சி முருகனுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரோதி வருடத்தில் முதல் மாதமாக சித்திரை மாதத்திற்கான ராசி பலன்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி, ஆனந்தம். வருடக்கோள்களில் முதல்ல எடுத்துருவோம். மீனராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் ராகு, 7ல் கேது, 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தில் விரயஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதாவது உங்களோட தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற சனியோட 12ஆம் இடத்துல பயணிக்கிறார். இப்போ இந்த வருடக்கோள்களில் ராகு கேதுகள் பேச்சடை போகிறதில்ல. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பேச்சடைகிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய பாக்கியாதிபதி அவர் தான், தனஸ்தானாதிபதி அவர் தான். அவர் 22/4/2024 உங்களுடைய ராசிக்கு வரார். புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் 16ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 16. ஸோ இந்த புதன் பகவான் அதாவது மே மாதம் 6ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது அவர் வந்து ஒரு கேந்திராதிபதி தோஷம் பெற்ற ஒரு புதன் பகவான் ரெண்டு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயுடைய வீட்டுக்கு போகிறார். ஆல்ரெடி இந்த ராகுவும் கேதுவும் உங்களுடைய ராசியிலையும் 7ஆம் இடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சஞ்சாரங்கள் என்பது செவ்வாய் உங்களுடன் வந்து இணைவது, சுக்கிரன் அதாவது 3க்கு 8க்குரிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25 ஏப்ரல் 25 அவர் மேஷத்துக்கு போகிறார். இது வந்து கோள்களுடைய சஞ்சாரம். ஸோ இந்த கோள்களுடைய சஞ்சாரங்கள் தன்னுடைய வீடுகளை மாறி தன்னுடைய நட்சத்திரங்களை மாறி பயணிக்கும் போது என்ன மாதிரியான பலன்கள் இந்த மீனராசி கிடைக்கும்? ஜென்மத்தில் ராகும் 7ல் கேதுவும் இருக்கு இல்லையா? 10ஆம் இடத்து அதிபதி குரு தான், உங்கள் ராசியாதிபதி குரு தான். தனஸ்தானத்தில் செவ்வாயோட வீட்டில் இருந்தார். அது வந்து ஒரு பரிவர்த்தனையாக மாறும் இல்லையா? செவ்வாய் குரு பரிவர்த்தனையாக மாறும். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 1ஆவது டிரான்சிட் ஆகி சுக்கிரனோட வீட்டுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போகிறார். இந்த சூரியன் யார் அப்படின்னா உங்களை 6ஆம் இடத்து அதிபதியாக வர்றார். ஆனாலும் கூட அவர் இல்லாமல் இந்த மீனராசி இயங்குவதில்லை. ஆத்மாக்காரன் இல்லையா அவர்? ஸோ இந்த கோளுடைய சஞ்சாரங்கள் உங்களோட குரோதி வருடத்தில், குரோதி வருடம் முதல் மாதம் என்று சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தில் ஏப்ரல் மே வாக்கில் என்ன மாதிரியான பலன் தரப்போகிறார்? சரி வாங்க பார்ப்போம். 2ல் குருவாக இருந்தவர் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல குரு இருந்து வீடு கொடுத்த செவ்வாய் 10, 11 இடங்களை சஞ்சரிக்கும் போது ஒரு மாதம் பலனும், விரயஸ்தானத்துக்கு வரும்போது ஒரு பலனும், இப்போ உங்களோட சேரும்போது ஒரு பலனும், இப்போ கடந்து வந்த பாதைகளுக்கு இந்த செவ்வாய் வந்து முக்கிய பங்கு வகித்தார் இல்லையா? உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப இந்த கோச்சார பலன் நடந்திருக்கும், அதை அனுபவிச்சிருப்போம் நம்ம. ஸோ இந்த குரோதி வருடத்தில் முதல் மாதம் சித்திரை மாதத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு சூரியன் சேர்க்கை சிறப்பு. இதே குருவானவர் மே மாதம் 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சுக்கிரனோட வீட்டுக்கு போறார். அவர் அஷ்டலட்சுமி யோகத்தை தருவாரா? இதுவரையில் வாங்கிய கடன்களுக்கு வட்டிக்கு ஈடு செய்வாரா? தொழிலில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படுமா? குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல அவர் என்ன செய்ய போகிறார்? அப்ப குருவானவர் முக்கிய பங்கு வகிக்கிறார் இந்த குரோதி வருடத்துல சித்திரை மாசத்துல. அப்படி இந்த குருவானவர் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். கல்யாணம் கை கொடுக்கும், தடைப்பட்ட திருமணம், தாமத திருமணம் சரியாகும். இரண்டாம் திருமணத்துக்கு சிறப்பான அமோகமான காலகட்டம். அது சுக்கிரனோட வீடு. ரிஷபத்தில் இருந்த குரு 5ஆம் பார்வையா உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு சிறப்பு. இதே ஒரு ராசியாதிபதி குருவானவர் 9ஆம் இடத்தை என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ அவர் அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது செவ்வாய் என்ன பண்றாரு, சனியோட இருந்தவர் 22ஆம் தேதி பயிற்சி அடைஞ்சு மீனத்துக்கு வர்றார். அப்போ அந்த மீனத்துக்கு வரும்போது அவர் 22ஆம் தேதி வர 22ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரைக்குமே இது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை இருக்க போறாங்க. ஸோ இது அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அந்த ஒரு 8-10 நாட்கள். இதே குருவானவர் மே மாதம் 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சுக்கிரனோட வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு போறார். காலபுருஷத்து 2ஆம் இடமா இருக்கார். ஸோ அங்கிருந்த குருவானவர் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த சனியோட வீட்டை 9ஆம் பார்வையா குரு பகவான் பார்வையிடுகிறார். சனி வந்து எல்லாருக்குமே தொழில்காரகன், ஜீவனக்காரகன், கருமத்தை சொல்றோம். ஸோ எனக்கு ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த வேலையிலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து எனக்கு வந்து இடமாற்றம் தேவை, கண்டிப்பாக கிடைக்கும். என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை, சுமாராக கிடைக்கும்.
மனைவி உறவுகளால் பாதிக்கப்பட்டேன், அதற்கு ஒரு தீர்வு காணப்படும். ஏன்? உங்களுடைய 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அங்கே ஞானக்காரகன் கேது அமர்ந்திருக்கிறார். குரு கேது சம்பந்தம். ஒரு கோயில் கட்டுறேன், கோயில் விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, ஒரு வெகு நாளைகளுக்கு முன்னாலே கொடுத்த பணம் வருமா வராதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பது அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வேலை தேடும் இளைஞர்கள் வெளியிடம் செல்ல, வெளிநாட்டு வேலை கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். நான் சினி ஃபீல்டில் இருக்கேன், வாய்ப்புகள் கதவை தட்டும். பணம் வருமா வராதா, உங்களுடைய தசாபுத்தி பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். உங்கள் பர்த் சார்ட்டில் ஒரு நல்ல தசாபுத்தி நடந்தால் இந்த மைனஸாக இருக்கிறத நெகட்டிவான பலன்கள்லாம் பாசிட்டிவாக மாறிடும். உங்களுடைய பர்த் சார்ட்டில் மகரத்தில் குரு நீசமடைந்திருந்தால் கூட ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறிடும். இந்த குருவானவர் பார்வைப்படுகின்ற இடம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். அப்போ 3ஆம் இடத்துல இருக்கிற குரு 7ஆம் இடத்தை பார்வை செய்வது, 9ஆம் இடத்தை பார்வை செய்வது, 11ஆம் இடத்தை பார்வை செய்வது எல்லாமே ஒரு சிறப்பான காலகட்டம். கேது வீற்றிருப்பது கன்னியில், கேதுவுக்கு வீடு கொடுத்த புதன் இருப்பது ஜென்மத்தில். அவர் டிரான்சிட் ஆகிறது மே மாதம் 6ஆம் தேதி. அப்போ இந்த குரோதி ஆண்டில் சித்திரை மாதத்தில் பலன்கள் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம், வரும் வராது, வந்த பணம் வீடு தங்காது, விரைய சனி ஒருவே ஆகிட்டே இருக்கும், தனம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் பகவான் கொடுக்க நினைக்கிறார், ராகு பகவான் கட்படுத்துறார். ராகு சுக்கிரன் சேர்க்கை மீடியாவில் சிறப்பாக இருக்கலாம். அரசியல்வாதிகள் வாய்ப்பதனம் கைப்பதனம் சொல்கிறல்லே அது தேவை. அப்போது இந்த குரோதி ஆண்டு பிறப்பது என்பது உங்களுக்கு 4ஆம் இடம் கேந்திரஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது தான் குரோதி வருடம் பிறக்குது. அப்போது இந்த குரோதி வருடம் பிறப்பதும் உங்களுடைய ராசாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்தில் செல்வதும் உங்களுடைய இரண்டுக்கு தனஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனி செவ்வாவோட சேர்ந்து உங்களுடைய 22ஆம் தேதிக்கு மேலே அந்த உங்களுடைய ராசிக்கு வர்றது விஷயங்கள்லாம் வந்து அற்புதமான காலகட்டம். உங்களுடைய பரிச்சாரத்தில் ராகு நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். ராகு வந்து பேட் கண்டிஷன்னா அதுக்கு நடக்காது, அது பேட் கண்டிஷனாக தான் போகும். அப்போ கோச்சார பலன்கள் தசாபுத்திக்கு அடிமையாகி விடுகிறது. ஏனென்றால் தசாபுத்தி வலிமையாக இருந்தால் கோச்சார பலன்களை அந்த ஜாதகர் தாங்கிக் கொள்வார். தசாபுத்தி பேடாக இருந்து கோச்சாரமும் பேடாக இருந்தால் தாங்க முடியாது. ஆக உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இந்த குரோதி ஆண்டில் சித்திரை மாதத்தில் ஒரு உன்னதமான காலகட்டமாக அமையும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்குவது, ஏழைகளுக்கு அன்னமிடுவது, படிக்கின்ற குழந்தைகளுக்கு உதவுவது, முதியோர் இல்லங்களுக்கு சென்று அன்னமிடுவது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல விதமான காரியங்கள் உங்களை முன்னெடுத்து நடத்தினா நல்லாயிருக்கும். என் குழந்தைக்கு பர்த்டே அனாதை இல்லங்களுக்கு உணவளிப்பது, எங்களுடைய கல்யாண நாள் குழந்தைகளுக்கு உணவளிப்பது, தெருவோரம் படுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெட்ஷீட் தர்றது, துணி தர்றது, செருப்பு செப்பல் எடுத்து கொடுக்கறது, வாட்டர் பிளான்ட் அமைச்சு அந்த ஒரு குடிநீர் வழங்குவது, இப்படிப்பட்ட தர்ம காரியங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து விரய சனியாக இருக்கார். ஊனமுற்றவர்களுக்கு உதவுவது, சனியினுடைய பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் ஊனமுற்றவர்கள் உதவினா நல்ல சிறப்பான பலனை தரும். காகங்களுக்கு அன்னமிடுவது, ஏழைகளை நேசிப்பது, இறைவனை வணங்குவது, ஆலயங்களுக்கு சென்று தீபங்கள் ஏற்றுவது, இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்து பாதிப்புகளிலிருந்து தப்பிப்பதற்கு நல்ல அற்புதமான காலகட்டம் தான் அந்த குரோதி வருட சித்திரமாத பலன்களாக உங்களுக்கு முன் என் கருத்தாக பதிவு செய்கிறேன். அடுத்தபடியாக வெளிநாட்டு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக இருக்கும். தொழில் வழி கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் அதை ஓரளவுக்கு பாதிப்பு இருந்து தப்பிச்சிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து அது சரியாகலை அப்படின்னா மே மாதம் 1ஆம் தேதி குருவானவர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அந்த பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் அவருடைய அந்த குரு பகவானுடைய வீட்டில் வர்றார், உங்கள் வீட்டுக்கே வந்திருக்கார். ஆக இந்த குரு பகவான் ஆகட்டும் செவ்வாய் பகவான் ஆகட்டும் யோகக்காரர்களாக வந்து ராகுனுடைய பிடியில் சிக்கியிருக்கிறதுனால ராகு பகவானுடைய துதி பாடுவது, பாம்புகளை வணங்குவது, ராகு கேதுகளுக்கு பிரிப்தி செய்வது, காகங்களுக்கு அன்னமிடுவது, வாழ்க்கையில் ஏற்றம் பெற போகிறோம் என்ற மன நிம்மதியோடு ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியே செல்வது, இரண்டாம் இடத்து சனி மூன்றாம் இடத்துக்கு சென்று ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வது, ஏழாம் இடத்தை பார்வை செய்வது, களத்திர வழி பிரச்சனையிலிருந்து மீள்வது, மனைவி வழி உறவுகளினால் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்கள் ஒன்று சேர்வது. ரொம்ப நாளாகவே இருந்தேன் மனைவி வழியில் பிரச்சனையாக இருந்தது, அதிலிருந்து ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ஒன்பதாம் பாவகத்தை பார்க்குறாரு, உங்களுடைய 11ஆம் பாவகத்தை பார்க்குறாரு. அப்போ மனைவழி பிரச்சனை தீர்ந்து விட்டு இந்த உலகத்தில் கிடைக்கின்ற பாக்கியத்தில் அனுபவிக்க அந்த ஒன்பதாம் இடம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முருகனுடைய வழியாக அருள் புரிய வேண்டும் என்றும், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் மகர வீடாக வந்து மகரத்தில் இருந்த சனி பகவான் விரயஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி வந்து குடும்பத்தில் சுபகாரியம் செய்து அதன் வழியில் சந்தோஷம் அடைந்து வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று திகழ வேண்டும் என்பது இந்த மீனாட்சி முருகனுடைய அன்பான வேண்டுகோள். இந்த குரோதி ஆண்டில் சித்திர மாத பலன்கள் உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் ஆனந்தம் அடைகிறேன். மீண்டும் இதே குரோதி ஆண்டில் வைகாசி மாத பலன்களாக உங்கள் முன் ராசி பலனை உரைக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறி சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.